சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டுதல் செய்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்றாம் நாள், பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. சதுர்த்தி திதி ஆறு முப்பத்தி எட்டு காலை வரை, பின் பஞ்சமி திதி. பரணி நட்சத்திரம் பத்து இரண்டு இரவு வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். வைத்திருதி நாமயோகம் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு நாளிகை வரை, பின் விஸ்கம்பம் நாமயோகம். பத்திரை கரணம் ஒன்று முப்பத்தி நாலு நாளிகை வரை, பின் பவம் கரணம், அதன் பின் பாலவ கரணம். சித்தயோகம் நாற்பது ஐந்து நாளிகை வரை, பின் யோகம் சரியில்லை. சூலம் தெற்கு இருபது நாளிகை, பரிகாரம் தைலம். ராகு காலம் பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. சுபஹோரை என்னும் நல்ல நேரங்கள் காலை ஒன்பது இருபது முதல் பத்து ஐம்பது வரை. முற்பகல் ஒன்று இருபது முதல் ஒன்று ஐம்பத்தி மூணு வரை. இரவு எட்டு இருபது முதல் ஒன்பது இருபது வரை. இன்று நாள் சுமார். இன்றைய நவக்கோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு சந்திரன், கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் சூரியன் புதன் ராகு. இன்று பின்னிரவு மூணு ஐம்பத்தி மூணுக்கு சந்திரன் மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இன்று கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். பின்னிரவு மூணு ஐம்பத்தி மூணுக்கு மேல் துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான பலன்களை காண்போம். மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு ராசியில் பாக்கியாதிபதி குரு பகவான் சந்திரனுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். பத்தாம் பாவத்தில் ராசி அதிபதி உச்சம் பெற்று ராசியில் உள்ள குரு சந்திரனை பார்க்கும் நிலை. ஆறாம் பாவத்தில் கேது, பனிரெண்டாம் பாவத்தில் புதன் சூரியன் ராகு. பனிரெண்டாம் அதிபதி குரு ராசியில் உள்ள நிலையில் மேசராசிக்கு தரும் பலன்கள்: உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். தொழில் ஸ்தாபனங்களில் மிக சிறப்பான வளர்ச்சியினை பெறுவீர்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உங்களது பழைய கடன் பாக்கிகள் அடைபடும். உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வெளிநாடுகளில் கல்வி பயில முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிட்டும்.
திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படும். பூர்வீக சொத்து வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். குடும்பத்தில் இருந்த பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சொத்து வழி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். சகோதரர்களுக்குள் உள்ள பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிட்டும். சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது, செவ்வாய், குரு. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு எண்பத்தி எட்டு, ஒன்பது எண்பத்தி ஒன்று, மூன்று ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ஐந்து, முப்பது அறுபத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றுள்ளார். பத்தாம் பாவத்தில் சுக்கிரன் சனி, பதினோராம் பாவத்தில் சூரியன் புதன் ராகு உள்ள நிலையில் ரிஷபராசிக்கு தரும் பலன்கள். பதினோராம் பாவம் வலுத்துள்ளதால் பொருளாதார ரீதியாக மிக பெரிய வளர்ச்சியினை அடைவீர்கள். வியாபாரிகளுக்கு மிக சிறப்பான நன்மைகள் ஏற்படும். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த தன லாபத்தை அடையக்கூடிய ஒரு மிக சிறப்பான நாள். வெளிநாடுகளில் கல்வி பயில முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வியாபாரிகள் எதிர்பார்த்த தன லாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கூட்டு தொழில் புரிபவர்களுக்கு நன்மைகள் அதிகம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படும். ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அதிக அலைச்சல் மற்றும் விரயம் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களது பழைய பாக்கிகள் அடைபடும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிட்டும். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும்.
ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். ரிஷப ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், ராகு, புதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று நாற்பத்தி ஆறு, நான்கு எண்பத்தி ஐந்து, ஐந்து அறுபத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சுவாமி ஐயப்பன். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு பத்தாம் பாவத்தில் புதன், சூரியன், ராகு உள்ள நிலையில் மிதுன ராசிக்கு தரும் பலன்கள். புதிதாக வியாபாரம் தொழில் ஆரம்பிக்கும் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக விளங்குகிறது. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறப்பான நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது கடன் பிரச்சனைகள் அடைபடும். உங்களது போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். போக்குவரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். புதிய வியாபாரம் தொழில் ஆரம்பிக்கும் உங்கள் முயற்சியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். பொருளாதார நிலையில் மிக மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும். கூட்டு தொழில் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக விளங்குகிறது. மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், ராகு, சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து அறுபத்தி எட்டு, நான்கு எண்பத்தி ஐந்து, ஆறு தொண்ணூத்தி ஆறு, மூன்று முப்பது அறுபத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சுவாமி ஐயப்பன். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் கேது, ஏழாம் பாவத்தில் செவ்வாய், பத்தாம் பாவத்தில் குரு சந்திரன் உள்ள நிலையில் கடக ராசிக்கு தரும் பலன்கள்.
திருமண சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படும். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக இந்நாள் விளங்குகிறது. உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழில் ஸ்தாபனங்களில் அதிக அலைச்சல் மற்றும் இடமாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உண்டு. உங்களது தொழில் ஸ்தாபனங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்கள் சிறப்பான ஆதாய பலனை அடைவார்கள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. மாணவர்கள் கல்வியில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். கடகராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், கேது, சூரியன், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது எண்பத்தி ஒன்று, ஏழு எண்பத்தி எட்டு, ஒன்று நாற்பத்தி ஆறு, ஆறு தொண்ணூத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. சிம்மத்தை ராசி அல்லது லக்னமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு செவ்வாய் ஆறாம் பாவத்தில் உச்சம் பெற்று எட்டாம் பார்வையாக ராசியை பார்வை செய்கிறார். ராசி அதிபதி சூரியன் எட்டாம் பாவத்தில் புதன் ராகுடன் சேர்க்கை பெற்றுள்ள நிலையில் சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும். உங்களது தொழில் போட்டிகள் விலகி தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்களுக்கு மிக சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். குடும்பத்தில் பிரிவினை பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கை தேவை. சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது குடும்ப பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். புதிதாக வியாபாரம் தொழில் ஆரம்பிக்கும் உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். வீடு வாகனம் சொத்து வழியில் இருந்த பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள்.
சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த தனலாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களுடன் உயர்கல்விக்கு தேர்ச்சி பெறுவார்கள். சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், குரு, புதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது எண்பத்தி ஒன்று, மூன்று ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ஐந்து, முப்பது அறுபத்தி ஆறு, ஐந்து அறுபத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு ராசியில் கேது, ஏழாம் பாவத்தில் புதன் சூரியன் ராகு, எட்டாம் பாவத்தில் குரு சந்திரன் உள்ள நிலையில் கன்னி ராசிக்கு தரும் பலன்கள். பண விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வியாபாரிகள் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய மிகவும் போராட வேண்டியிருக்கும். குடும்பத்தில் வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. ராசியில் கேது பகவான் இருப்பதால் தியானங்களில் ஈடுபடுவது, இறை வழிபாடுகளில் ஈடுபடுவது, அனுஷ்டானங்களை மேற்கொள்வது இந்த நாளை உங்களுக்கு நன்மையானதாக்கும். முக்கிய முடிவுகளை இன்று ஒத்தி வைப்பது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கன்னிராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு தொண்ணூத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் சனி, ஆறாம் பாவத்தில் புதன் சூரியன் ராகு, ஏழாம் பாவத்தில் குரு சந்திரன் உள்ள நிலையில் துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் சிறப்பான வளர்ச்சியினை காண்பீர்கள். திருமண சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். துலாம ராசியாக கொண்ட சித்திரை மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. துலாம ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அரசு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். தந்தை வழி உறவினர்களால் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள்.
துலாமை ராசியாக கொண்ட விசாகம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். தொழில்துறையினருக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிட்டும். துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் ராகு, சூரியன், புதன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு எண்பத்தி ஐந்து, ஒன்பது எண்பத்தி ஒன்று, ஒன்று நாற்பத்தி ஆறு, ஐந்து அறுபத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சுவாமி ஐயப்பன். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் செவ்வாய் உச்சம், ஐந்தாம் பாவத்தில் சூரியன், புதன், ராகு, பதினோராம் பாவத்தில் கேது பகவான் உள்ள நிலையில் விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள். ஆன்மீக தொழில் தொடர்புடையவர்கள், மருத்துவர்கள், வக்கீல்கள் மிக சிறப்பான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர் நிலையை அடைவார்கள். உங்களது தொழில் போட்டிகள் விலகி தொழிலில் முன்னேற்றமான பலன்களை ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். புத்திர பாக்கிய தடை உள்ளவர்களுக்கு செய்யும் மருத்துவம் பயனளிக்கும். புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உங்களது பண சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சகோதரர்களுடன் உள்ள பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சொத்து வழி பிரச்சனைகள் தீரும். விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சுபகாரிய விஷயமாக முடிவு எடுப்பதில் எச்சரிக்கை தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் நன்மைகள் ஏற்படும். விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், கேது, சூரியன், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது எண்பத்தி ஒன்று, ஏழு எண்பத்தி எட்டு, ஒன்று நாற்பத்தி ஆறு, ஆறு தொண்ணூத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. தனுசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு ராசி அதிபதி குரு ஐந்தாம் பாவத்தில் சந்திரனுடன் இணைந்து ராசியை பார்க்கும் நிலை. ஐந்தாம் அதிபதி செவ்வாய் இரண்டாம் பாவத்தில் உச்சம் பெற்று ராசி அதிபதி குருவை பார்க்கும் நிலையில் தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். தெய்வ அருள் கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறப்பான நாள். பூர்வீக வழியில் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். புத்திரர்களால் ஆதாயமான பலன்களை அடையும் ஒரு நல்ல நாள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலம் கிட்டும்.
தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது புதிய வியாபாரம் தொழில் ஆரம்பிக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் உள்ள பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் பயனளிக்கும். தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது சொத்து பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வியாபாரம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலம் கிட்டும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவகோள்கள் செவ்வாய், குரு, சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது எண்பத்தி ஒன்று, மூன்று ஐம்பத்தி ஏழு, ஒன்று நாற்பத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு ராசியில் செவ்வாய் உச்சம், மூன்றாம் பாவத்தில் புதன், சூரியன், ராகு உள்ள நிலையில் மகர ராசிக்கு தரும் பலன்கள். மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று அரசு உத்தியோகத்திற்கு தகுதி பெறுவீர்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வியாபாரிகள் எதிர்பார்த்த அனுகூலத்தை அடைவார்கள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். தொழில் ஸ்தாபனங்களில் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களது பழைய கடன் பிரச்சனைகள் அடைபடக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். வீடு வாகனம் சொத்து வாங்கும் யோகம் சிலருக்கு ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், ராகு, சூரியன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது எண்பத்தி ஒன்று, நான்கு எண்பத்தி ஐந்து, ஒன்று நாற்பத்தி ஆறு, ஐந்து அறுபத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு ராசியில் சுக்கிரன் சனி, இரண்டாம் பாவத்தில் சூரியன் புதன் ராகு, பனிரெண்டாம் பாவத்தில் செவ்வாய் உள்ள நிலையில் கும்பராசிக்கு தரும் பலன்கள்.
இன்றைய நாளில் இறை வழிபாடுகளில் ஈடுபடுவது, தியானங்களில் ஈடுபடுவது, அனுஷ்டானங்களை மேற்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்கும். கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தந்தை வழி உறவினர்களால் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது வியாபாரத்தில் எதிர்பார்த்த தன லாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். தந்தை வழி உறவினர்களால் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடையும் ஒரு சிறப்பான நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோக இடத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். வீடு, வாகனம், சொத்து வழியில் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். தொழில் ஸ்தாபனங்களில் எதிர்பார்த்த தாபத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு தொண்ணூத்தி ஆறு, ஐந்து அறுபத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு ராசியில் புதன், சூரியன், ராகு, இரண்டாம் பாவத்தில் குரு சந்திரன், ஏழாம் பாவத்தில் கேது, பதினோராம் பாவத்தில் செவ்வாய் உள்ள நிலையில் மீன ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் தொழில்துறையினர் அனுகூலமான பலன்களை அடைவார்கள். விவசாயிகளுக்கு ஏற்றமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது சொத்து பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள்.
மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. மீன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், குரு, சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது எண்பத்தி ஒன்று, மூன்று ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ஐந்து, முப்பது அறுபத்தி ஆறு, ஆறு தொண்ணூத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. உங்களது கருத்துக்களை கமாண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.